Hi everyone, welcome to All-In-One channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரையை நம்ம நார்மலாக வணக்கி சாப்பிடுவோம், இல்லைனா பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை இந்த மாதிரி சூப் செஞ்சு குடித்தோம்னா ஒரு டம்ளர் குடிக்கிறவங்க ரெண்டு டம்ளராக குடிப்பாங்க. இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஸோ இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ரெக்னென்ட் லேடிஸ் இல்லை பிஃபோர் ப்ரெக்னென்சி ஒரு ஆஃப்டர் ப்ரெக்னென்சி இருக்கிறவங்க அயன் டெஃபிஷியன்சியாக இருக்குது அப்படின்னா டேப்லெட் எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக ரெகுலராக இந்த மாதிரி சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். பிபிலாம் கூட வந்து பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்றதுல ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லை வின்டர் சீசனில் சளி பிடிக்கும் குழந்தைங்களுக்கு அடிக்கடி. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம மருந்து கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி ரெகுலராக முருங்கை சூப் வச்சு கொடுத்தோம்னா கோல்ட் அண்ட் காஃபும் கிளியர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இப்போ பார்க்கலாம் ரெசிபி எப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து மிளகு. இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் வச்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கூடவே நீங்கள் கழுவி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க.
தக்காளி ரெண்டு.
இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். நான் வந்து அரை லிட்டர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு பேர் குடிக்கிற மாதிரி அளவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான், எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். அதிகமாக விசில் விடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அதை வந்து கிரைண்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ மூணு விசில் இறங்கிடுச்சு. இப்போ வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு முருங்கைக்கீரை ப்ளஸ் நம்ம ஆட் பண்ண தக்காளி வெங்காயம் எல்லாம். ஸோ இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நார்மலாக நம்ம சூப் பண்ணோம்னா இந்த தண்ணி மட்டும்தான் குடிப்போம். ஸோ இந்த முருங்கைக்கீரைலாம் அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த டைம் என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ், ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி சூப் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா பிளெயின் லிக்விடாக இருக்கனால அவங்க ஒரு டம்ளருக்கு ரெண்டு மூணு டம்ளர் குடிப்பாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் ரெகுலராக குடிச்சிங்கன்னா உங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ஹெல்த்தில் இருக்க எல்லா இஷ்யூவும் க்யூர் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டெயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டெயின் பண்ண வாட்டரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு லைட்டாக சூடாக சூடு பண்ணி குடித்தோம்னா தொண்டைக்கு நல்லா இதாக இருக்கும். இல்லை நீங்கள் அதை ஒரு கொதி விட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கொதி விட்டு எடுத்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான முருங்கை சூப் ரெடி. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பெரியவங்களுக்கான ரேஷியோ பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் சூப் கொடுக்கும் போது பெப்பர் ரேஷியோவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நமக்கேற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம் பெப்பர் மட்டும். ஸோ இந்த சுவையான சூப்பை, முருங்கை சூப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப் சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.